செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவினர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விசுவாச வருஷம் தை மாதம் பதினொன்றாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து இருபத்தைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை சப்தமி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் பகல் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். சித்தம் நாம் யுகம், கரசை கரணம், நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையும் ரேவதியும் சேரும்போது அமிர்த யோகம், ஞாயிற்றுக்கிழமையும் அஸ்வினியும் சேரும்போது பிரபல அரிஷ்ட யோகம். ஆகவே இன்றைய தினம் பகல் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு பிரபல அரிஷ்ட யோகம் இருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் நல்ல காரியங்களை பகல் பன்னிரண்டு மணிக்குள் செய்வது மிக மிக உத்தமமானது. இன்றைய தினம் கருநாள். கருநாளாக இருந்தாலும் இன்றைய தினம் அந்த கருநாள் தோஷம் காலை ஏழு மணி வரை மட்டுமே இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு பிறகு கருநாள் தோஷம் கிடையாது. ஆகவே அதன் பிறகு எல்லா நல்ல காரியங்களும் தாராளமாக செய்யலாம். பானு சப்தமி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். பானு என்றால் ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி என்றால் திதி. ஞாயிற்றுக்கிழமை சப்தமி சேர்ந்தால் அதற்கு பெயர் பானு சப்தமி என்று கூறுவார்கள். இது வருடத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை வரக்கூடியது. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினம் சூரிய பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. விஜய சப்தமி, வெற்றியை தரக்கூடிய சப்தமி, அதாவது வளர்ப்பிறையில வருகின்ற பானு சப்தமி, அதுவும் உத்தராயணத்தில் வருகின்ற பானு சப்தமி விஜய சப்தமி, வெற்றியை தரக்கூடிய சப்தமி என்று கூறுவார்கள். இன்றைய தினம் வைவஸ்வத மன்வாதி, மன்வாதி புண்ணிய தினம். ஆகவே இன்றைய தினத்திலே தில ஹோமங்கள், தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் ரத சப்தமி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ரத சப்தமி என்றால் இன்றைய தினம் சூரியன் அவதாரம் செய்த தினமாக போற்றப்படுகிறது. சூரிய ஜெயந்தி என்று கூறுவார்கள். இன்றைய தினம் எல்லா பெருமாள் கோயில்களிலும் ரத சப்தமி விழா மிகவும் உற்சாகமாக நடக்கும். ஏழு குதிரைகளால் பூட்டப்பட்ட ரதத்திலே சூரிய நாராயணனாக பெருமாள் காட்சி தருவார். இந்த ரத சப்தமி உற்சவம் என்பது திருப்பதியில மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ஏக தின பிரம்மோற்சவமாக கொண்டாடப்படுகிறது. மிக மிக உத்தமான தினம் இன்றைய தினம் ரத சப்தமி என்று பெருமாளை தரிசனம் செய்தால், அதுவும் சூரிய பிரபையுடன் கூடிய பெருமாளை தரிசனம் செய்தால் முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள், முன்னோர்கள் சொர்க்கலோகம் செல்வார்கள் என்று இருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்தால், அதுவும் சூரிய பிரபையுடன் கூடிய பெருமாளை வழிபாடு செய்தால் திலஹோமம் செய்த நல்ல புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கின்ற அந்த ரதசப்தமி மிக மிக விசேஷமானது. அல்லது உங்கள் ஊரில் இருக்கின்ற ரதசப்தமியிலும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். சேலத்துல ஆறு கோயில்களிலிருந்து ஒரே இடத்துல சேலம் சௌராஷ்டிரா கல்யாணம் ஹாலில் ஆறு கோயில்களிலிருந்து ரத சப்தமி விழா எல்லா பெருமாள்களும் வர இருக்கிறார்கள். ஆகவே அன்றைய தினம் அங்கே தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. இந்த தரிசனம் பகல் பன்னிரண்டு மணி வரை நடக்கும். அன்றைய தினம் விசோக சப்தமி விரதம். விசோக சப்தமி விரதம் என்றால் சோகத்தை போக்கக்கூடிய சப்தமி என்று பொருள். அன்றைய தினத்திலே சூரிய பூஜை செய்தால் சிகப்பு அரளி புஷ்பங்களினால் சூரிய பூஜை செய்ய வேண்டும். அதாவது நவகிரகம் இருக்கின்ற இடத்திலே சூரிய பகவானுக்கு, நவகிரகத்துல சூரிய பகவான் நடுவில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு சிகப்பு அரளி புஷ்பங்களால் மாலையை தொடுத்து சிகப்பு அரளி புஷ்பங்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதன் பிறகு கோதுமை கோதுமையால் செய்யப்பட்ட அதிரசம் போன்ற தின்பண்டங்களை நீங்கள் நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுக்கலாம். அதன் மூலமாக சூரிய தோஷங்கள் விலகும். மேலும் உங்களுக்கு சூரிய தசை சூரிய புக்தி நடந்து கொண்டிருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் சூரிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். அவ்வாறு தோஷம் விலகுவதற்காக இன்றைய தினம் நவகிரகம் இருக்கின்ற கோயிலுக்கு சென்று நவகிரகத்தில் சூரிய பகவானுக்கு சிகப்பு அரளி மாலையை அணிவித்து சிகப்பு அரளி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். மேலும் இன்றைய தினத்திலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களும் சிம்ம ராசியிலே பிறந்தவர்களும் இந்த சூரிய பூஜை செய்வது மிக மிக உத்தமமானது. சூரிய ஜெயந்தி சூரியன் அவதார செய்த தினமாக போற்றப்படுகிறது. அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை விஸ்வாசு வருஷம் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஜனவரி இருபத்தாறு இருபத்தாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. திங்கட்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். சாத்தியம் நாமகம், அதன் பிறகு சுபம் நாமயுகம், பத்ரேகரணம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அஸ்வினியும் பரணியும் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்வதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினம். இருந்தாலும் அஷ்டமினே கூடுகின்ற அந்த வாஸ்துங்கிறது சிறப்பானது கிடையாது. வாஸ்து நாள் என்பது ஒரு அடையாளத்துக்கு தானே தவிர அன்றைய தினம்தான் நாம் பூமி பூஜை செய்ய வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. இந்த வாஸ்து நேரம் என்பது பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பத்து நாற்பத்தி ரெண்டு வரை இருக்கிறது. அது சூரிய உதயத்திற்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது பத்தரை மணிக்கு பிறகு பதினோரு மணிக்குள் செய்வது மிகவும் சிறப்பானது. என்றால் அரை மணி நேரம் சூரிய உதயம் தாமதமாக தற்சமயம் ஆரம்பிக்கிறது. ஆக அன்றைய தினம் வாஸ்து வாஸ்து என்பது அஷ்டமியில வருவதனால் யாருக்கு அந்த நட்சத்திரம், அதாவது அஷ்ட நட்சத்திரம் தோதாக இருக்கிறதோ, அதாவது தாராபன் வருகிறதோ அவர்கள் மாத்திரம் வாஸ்து பூஜை செய்யலாம். மற்றவர்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அன்றைய தினம் துர்காஷ்டமி, வளர்ப்பில் வருகின்ற அஷ்டமி துர்காஷ்டமி. துர்கையை வழிபாடு செய்வதற்கு, காளியம்மனை மாரியம்மனை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி, பீஷ்மருக்கான அஷ்டமியாக போற்றப்படுகிறது. அன்றைய தினம் முதற்கொண்டு பீஷ்மருக்கான பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக வைராக்கியம், அதாவது நல்ல வைராக்கியம் கிடைத்து அதன் மூலமாக வெற்றியை பெறுவார்கள், காரிய வெற்றியை சாதித்துக் கொள்வார்கள் என்று பொருள்.
அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் தை மாதம் பதிமூன்றாம் தேதி ஜனவரி இருபத்தேழு இருபத்தேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று இரவு ஏழு மணி ஆறு நிமிடம் வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. செவ்வாய்க்கிழமை பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சுப்ரம் நாமிகம் பாலவக்கரணம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. பரணியும் கிருத்திகையும் செவ்வாய்க்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் கிருத்திகை விரதம். கிருத்திகைக்கான விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் மாலை நேரத்தில், அதுவும் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை விரதம் இருந்து முருகனை ஆராதனை செய்து ஆறு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு கொடுத்தால் வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் நன்றாக இருப்பார்கள், பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். அன்றைய தினம் சியாமளா நவராத்திரி முடிவு பெறுகிறது. சென்ற பிரதமை அன்று, அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய அந்த நவராத்திரி ஒன்பது இரவுகள் கொண்டாட வேண்டிய அந்த சியாமளா நவராத்திரி செவ்வாய்க்கிழமையுடன் நிறைவு பெறுகிறது. அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினான்காம் தேதி ஜனவரி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை. புதன்கிழமை இன்று மாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. புதன்கிழமை இன்று காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். பிராமியம் நாம் யோகம் கரசை கிரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் கிருத்திகையும் சேரும் போது அமிர்த யோகம், புதன்கிழமையும் ரோகிணியும் சேரும் போது சித்தியோகம். ஆகிய புதன்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். தை மாதத்தில் வருகின்ற முதல் சுபமுகூர்த்த தினம், முழுமையான சுபமுகூர்த்த தினம், ஒரு நல்ல சுபமுகூர்த்த தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணிக்கு பிறகு சுபமுகூர்த்த நாளாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் சீமந்தம் வளைகாப்பு செய்தால் சந்திரன் எப்படி பிரகாசமாக இருக்கிறதோ அதே போல் பிரகாசமான முகத்தை உடைய குழந்தைகள் பிறக்கும் என்று இருக்கிறது. ஆகவே சீமந்தம் வளைகாப்பு செய்வதற்கு ஏற்ற தினம். விஷ்ணு பலி என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்வதற்கு, குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா நாமகரணம் செய்வதற்கு, முதன் முதலாக விருந்துண்பதற்கு, அதாவது மாப்பிள்ளை விட்டார் பெண் வீட்டிலும் பெண் விட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் முதன் முதலாக விருந்துண்பதற்கு, உபநயனம் செய்வதற்கு, பொதுவாக உத்தராயணத்தில் தான் உபநயனம் செய்ய வேண்டும் என்பது விதி. அதன்படி அதன்படி உபநயனம் செய்வதற்கு, காயத்ரி மந்திரத்தை உபதேசம் செய்வதற்கு, உபதேசம் பெறுவதற்கு, வித்யாரம்பம் படிப்பை தொடங்குவதற்கு, ஆலயம் கட்ட ஆரம்பிப்பதற்கு, கிரகப்பிரவேசம் அதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, கும்பாபிஷேகங்கள் செய்வதற்கு, யாகங்கள் செய்வதற்கு, நவகிரக சாந்திகள் செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் தான் அந்த தோஷங்களுக்கான பரிகார யாகங்கள் செய்வதற்கு, வியாபாரத்தை தொடங்குவதற்கு, புத்தகங்கள் எழுதுவதற்கு, புத்தகங்கள் பிரசுரம் செய்வதற்கு, பத்திரிகைகள் பிரசுரம் செய்வதற்கு, கடன் வாங்குவதற்கு, கடன் தீர்ப்பதற்கு, முற்பகலிலே கடன் வாங்குவதற்கு, பிற்பகலிலே கடன் தீர்ப்பதற்கு, கிணறு வெட்டுவதற்கு. அன்றைய தினம் ஜலராசி அதாவது நிலராசிலே சந்திரன் இருப்பதனால், அதுவும் சந்திரன் உச்சமாக இருப்பதனால் அன்றைய தினம் பூமியை தோண்டினால் சுவையான குடிநீர் கிடைக்கும். ஆகவே கிணறு வெட்டுவதற்கு, போர் போடுவதற்கு, பதவி ஏற்றுக்கொள்வதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகள் செய்வதற்கும், இந்த வருகின்ற புதன்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக, ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினைந்தாம் தேதி ஜனவரி இருபத்தொன்பது இருபத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பகல் ஒரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதசி திதி. அன்றைய தினம் காலை ஏழு முப்பத்தொன்னு வரை ரோஹிணி நட்சத்திரம், அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை ஐந்து இருபத்தொன்பது வரை மிருகசிஷம், அதன் பிறகு திருவாதிரை என்று மூன்று நட்சத்திரங்கள் கூடுகிறது. மகேந்திரம் நாமிகம், பத்ரேகரணம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. ரோகிணி, மிருகசிஷம், திருவாதிரை இந்த நட்சத்திரங்கள் வியாழக்கிழமை சேரும்போது மரணயோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக மரணயோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சுபகாரியங்கள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் வெற்றி பெறாது. தெய்வ காரியங்கள் அனைத்தும் அன்றைய தினம் வியாழக்கிழமை செய்யலாம். பொதுவாக அன்றைய தினம் தனிய நாளாக இருப்பதனாலும் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிக்கு பீஷ்ம ஏகாதசி, ஜெய ஏகாதசி என்று கூறுவார்கள். வெற்றியை தரக்கூடிய ஏகாதசி. அன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் வெற்றி கிடைக்கும், எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கும். ஆகவே ஜெய ஏகாதசி என்றும் பீஷ்ம ஏகாதசி, அதுவும் இந்த தை மாதம் வருகின்ற சுக்லபட்ச ஏகாதசி என்பது பீஷ்ம ஏகாதசி. பீஷ்மர் இந்த ஏகாதசிக்காகத்தான் இன்றைய தினம் உயிர் துறக்க வேண்டும் என்பதற்காகத்தான், இந்த ஏகாதசியில் உயிர் துறந்தால் மோட்சம் கிடைக்கும் என்பதற்காகத்தான் ஆறு மாதம் அம்பு படுக்கையிலே இருந்தார் என்றிருக்கிறது. ஆகவே இது பீஷ்ம ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு, மோட்ச உபாயத்திற்காக பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. அன்றைய தினம் ஜீவவார ஏகாதசி. வியாழக்கிழமை ஏகாதசி சேருவது ஜீவவார ஏகாதசி. மற்ற கிழமைகளை வருகின்ற ஏகாதசியை விட வியாழக்கிழமையில வருகின்ற ஏகாதசி மிக மிக சிறப்பானது. ஆகவே அன்றைய தினம் ஜீவ வார ஏகாதசி என்று கூறுவார்கள். அதாவது அதிகமான ஜீவன் உள்ள ஏகாதசி என்று பொருள். அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் தை மாதம் பதினாறாம் தேதி ஜனவரி முப்பது முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்று துவாதசி திதி, பகல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை துவாதசி திதி, அதன் பிறகு திரையோதசி திதி. வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் இரவு மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை நாள் முழுவதுமாக திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை வைத்திருதி நாமயோகம், பாலவக்கரணம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. திருவாதிரையும் புனர்பூசம் வெள்ளிக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம். பிரதோஷம் என்றால் அன்றைய தினத்திலே பிரதோஷ காலத்திலே சிவ வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அதுவும் இந்த பிரதோஷம் என்பது திருவாதிரை நட்சத்திரத்துடன் கூடியது. திருவாதிரை என்பது சிவபெருமானுடைய நட்சத்திரம், பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு உகந்த திதி. இரண்டும் கூடுவது வெள்ளிக்கிழமை கூடுவது மிக மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் உடைய அதாவது சூரிய உதயத்தில துவாதசி இருப்பதால் பீஷ்ம துவாதசி என்று கூறுவார்கள். பீஷ்ம என்றும் பீம என்றும் கூறுவார்கள். பீம என்றால் அளவற்ற பலம் உடையது என்று அர்த்தம். பீஷ்ம என்றால் வைராகியத்தை உடையது என்று ஒரு பொருள். ஆகவே அன்றைய துவாதசி என்று பெருமாளை வழிபாடு செய்து விஷ்ணுவை வழிபாடு செய்து நீங்கள் சமாராதனை செய்து சாப்பிட்டால் நிச்சயமாக நல்ல வைராகியம் கிடைக்கும், அளவற்ற பலம் கிடைக்கும் என்றிருக்கிறது. அன்றைய தினம் உத்தம வராக கல்பாதி என்று கூறுவார்கள். உத்தம வராக கல்பாதி என்றால் அன்றைய தினம் சில ஹோமங்கள் செய்வதற்கு, சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, ஏகாதச ருத்ர ஹோமங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் வைத்திருந்த சிராத்தம், முன்னோர்களை முன்னிட்டு சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையாக இருப்பதனால் புதிதாக காதணிகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, காதற்கான காதுக்கான அணிகலன்களை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு பொதுவாக வெள்ளிக்கிழமை என்று மொட்டை அடிக்க மாட்டார்கள். வேறு நாளில் மொட்டை அடித்திருந்தால் காது குத்துவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை மிக ஏற்ற தினம். மேலும் சிவ பூஜை செய்வதற்கு, ருத்ரம் படிப்பதற்கு, மேலும் சிவ பூஜை செய்து சிவபெருமானை ஆராதனை செய்வதற்கு, வித்யாரம்பம் செய்வதற்கு, ஆயுத பிரயோகங்கள் செய்வதற்கு, தொட்டிலில் குழந்தைகளை இடுவதற்கு, செங்கல் சுளைக்கு நெருப்பு வைப்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இந்த வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை விஸ்வாவர்ஷம் தை மாதம் பதினேழாம் தேதி ஜனவரி முப்பத்தொன்று முப்பத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை. சனிக்கிழமை சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்திற்குள் மூன்று திதிகள் கூடுகிறது. சனிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை திரோதசி திதி, அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி என்று மூன்று திதிகள் கூடுகிறது. ஒரு சூரிய உதயத்திலிருந்து மறு சூரிய உதயத்திற்குள் மூன்று திதிகள் கூடினால் அதற்கு பெயர் அவமாகம் என்று கூறுவார்கள். அவமாகம் உள்ள நாளில் தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே தான தர்மங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக சனிக்கிழமை அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். விஷ்கம்பம் நாம் யுகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. புனர்பூசமும் பூசமும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள். அன்றைய தினம் காலை, அதாவது திரையோதசி முடியுங்கின்ற வரை காலை எட்டு இருபத்தி ஆறு வரை கரிநாள். அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. எட்டு இருபத்தி நாலுக்கு பிறகு நல்ல காரியங்களை செய்யலாம். அதுதான் அவமாகம். தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் ஸ்ரீரங்கம் கோயிலில் பூபதி திருநாளை முன்னிட்டு தேர் பண்டிகை சனிக்கிழமை வருகிறது. சனிக்கிழமை ஸ்ரீரங்கம் கோயில் தேர் பண்டிகையாக இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் ஸ்ரீரங்கம் கோயில் சென்று தேர் பண்டிகை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய மாத நரசிம்ம சதுர்தசி, மாத மாதம் சதுர்தசி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் சதுர்தசி விரதம் இருந்து பெருமாளை, முக்கியமாக நரசிம்ம பெருமாளை ஆராதனை செய்வதற்கு ஏற்ற தினம். ஆகவே வளர்ப்பிறை என்ற சதுர்தசி திதி தான் நரசிம்ம பெருமாளுக்கு உகந்தது. நிறைய பேர் பிரதோஷ காலம் என்று சொல்லி சிவனுக்குரிய பிரதோஷ காலத்திலே நரசிம்மரை வணங்குகிறார்கள். அது சாதாரணமாக இயல்பாக ஒன்றுதான், அது தாராளமாக செய்யலாம். ஆனால் நரசிம்மர் அவதாரம் செய்தது வளர்ப்பிறை சதுர்தசி என்று.
அந்த வளர்ப்பறை சதுர்தசி சனிக்கிழமை வருகிறது. ஆகவே சனிக்கிழமை வளர்ப்பது வளர்ப்பை சதுர்தசியாக அன்றைய தினத்திலே வருகின்ற சனிக்கிழமை ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று நரசிம்ம பெருமாளை வணங்குவதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை வணங்கி ருண விமோசன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் எப்படிப்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் அதிலிருந்து நாம் விடுபட்டு நன்மைகளை பெற முடியும். இதைத்தான் மாத நரசிம்ம சதுர்தசி என்று கூறுவார்கள். அன்றைய தினம் வழக்கம் போல் சரியாக இரவு ஏழு மணிக்கு சேலம் பட்டை கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிரில் இருக்கின்ற பிரசன்ன வரதாசுவாமி தேவஸ்தானத்திலே ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் சன்னிதிக்கு முன்பாக உட்கார்ந்து விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், பஞ்சாத ஸ்தோத்திர பாராயணம், துவாதசநாம பஞ்சரம், ஆபதுத்தாரண சூத்திரம், லட்சுமி அஷ்டோத்திர சதநாம சூத்திரம் ஆகிய ஸ்தோத்திரங்கள் பாராயணம் செய்யப்படுகிறது. இந்த ஸ்தோத்திர பாராயணத்தில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள். முதலில் கன்னிராசி. கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் ஜனவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி இருபத்தாறு திங்கட்கிழமை, ஜனவரி இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஜனவரி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி இருபத்தி எட்டு புதன்கிழமை, ஜனவரி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம் முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜனவரி முப்பது வெள்ளிக்கிழமை, ஜனவரி முப்பத்தொன்னு சனிக்கிழமை இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை எந்த காரியம் செய்வதாகவும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.